வணக்கம், நான் பிஎம் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். ஸோ இந்த இயர் கண்டெஸ்ட் வந்து ஆகஸ்ட் 1 ஆரம்பிக்குது. இப்போவே ஆரம்பிச்சிடுது. ஆக்சுவலாக நவம்பர் 1ஆம் தேதி அன்றைக்கி முடியுது. ரிசல்ட் வந்து டிசம்பர் 5 அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்திய கிராமங்களில் இருக்கக்கூடிய, முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய ரெசிபிகள் வந்து கலந்துக்கலாம். 16 வயது முதல் 60 வயது வரை ஏஜ் லிமிட் வச்சிருக்கிறேன். என்ன காரணம்னா, சின்ன பசங்க நீங்கள் எல்லாருமே உங்கள் பாட்டியை பிடிச்சு கற்றுக்கணும். பாட்டி, அம்மா, அப்பத்தா எப்படி சொல்கிறீங்களோ. ஸோ உங்களுடைய என்ட்ரிஸ் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் நவம்பர் 1, 2024. இங்கிலீஷ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்கும் Priya Mahesh from PM Kitchen. This year the contest is on ஆரோக்கிய சமையல், ஹெல்த்தி சமையல் from villages of Tamil Nadu, villages of இந்தியான்னு வச்சிருக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்துருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்கிற பாரம்பரிய ரெசிபிகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வாங்க. உங்களோட ஸ்டார்டட் ஆன் ஆகஸ்ட் 1 இந்த காம்படிஷன். என்ட்ரிஸ் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் நவம்பர் 1. 3 சைலண்ட் ஜட்ஜஸ் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 3 வண்டர்ஃபுல் ப்ரைஸஸ் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அந்த இமெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. ஜென்யூன் காலர்ஸ் மாத்திரம் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் நம்பர் வாங்கிக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், இது பிஎம்ஸ் கிச்சன்லேருந்து இந்த 2024க்கான கண்டெஸ்ட்டு. ஆரோக்கிய சமையல் வகைகள் மாத்திரமே கண்டெஸ்டில் வரணும். 6 வயது முதல் 60 வயது வரை உள்ள பெண்கள் கலந்து கொள்ளலாம். உங்கள் என்ட்ரிஸ் வந்து சேர வேண்டிய விண்ணப்ப படிவங்கள்னு வேணா தமிழ்ல சொல்லலாம். கடைசி நாள் நவம்பர் 1, 2024. டிசம்பர் 5, 2024 ரிசல்ட்ஸ் வந்து சொல்லுவோம். முடிவுகள் அறிவிக்கப்படும், யார் வந்து வெற்றியாளர்கள்னு. முதல் 3 பரிசுகள். ஓகே, நிச்சயமா கலந்துக்கோங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Thank you.